Hi friends, welcome to ashwinbharathivlog. இன்னைக்கு vlog வந்து எல்லாரும் வந்து ரொம்ப நாளாக வந்து கேட்டுட்டு இருந்தாங்க, உங்க பூஜை ஜாமான் மட்டும் எப்படி பளிச்சுன்னு இருக்கு, நீங்க என்ன போட்டு க்ளீன் பண்ணுவீங்க அப்படின்ட்டு ஷேர் பண்ணுங்கக்கான்னு சொல்லியிருந்தீங்க. நானும் ஒரு ஒரு vlogல வந்து ஷேர் பண்ணுவேன். Vlog போடுறப்ப நடு சென்டர்ல வந்து ஷேர் பண்ணுவேன். சரி, தனியாக வந்து ஒரு வீடியோவாக வந்து கொடுத்தலாம், நம்ம பூஜை ஜாமான்லாம் எப்படி வாஷ் பண்றோம் அப்படின்றது தான் இந்த vlogல வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். இது நிறைய வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இன்னும் ஒரு சிலர் வந்து நீங்க பூஜை ஜாமான்லாம் கொஞ்சம் நிறைய வச்சிருக்கீங்க, உங்களுக்கு எவ்வளோ நேரம்க்கா ஆகும் இந்த பூஜை ஜாமான்லாம் க்ளீன் பண்றதுக்கு அப்படின்னு வந்து கேட்டிருந்தீங்க. அதுவுமே வந்து நான் எவ்வளோ நேரத்துல வந்து இந்த பூஜை ஜாமான்லாம் க்ளீன் பண்றேன் அப்படின்றதையும் ஷேர் பண்றேன். நம்ம பூஜை ஜாமான் வந்து கழுவிட்டா மட்டும் போதாது, அதை நம்ம தொடச்சி அதை வைக்கிற முறையில நம்ம மெயின்டைன் பண்ணாதான் நம்ம எப்பவுமே நம்மளோட பூஜை பாத்திரம் வந்து நம்ம பளிச்சுன்னே இருக்கும். நான் வந்து போன வாரம் வந்து பங்குனி உத்தரம் இருக்கு இல்லையா, சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை வந்து பங்குனி உத்தரம்னா சனிக்கிழமை வந்து வாஷ் பண்ணியிருந்தேன். போன வாரம் வந்து வியாழக்கிழமை வந்து அம்மா வீட்டுக்கு போயிருந்ததால என்னால் வாஷ் பண்ண முடியல. ஒரு வாரத்துக்கு அப்புறம் இப்பதான் வந்து கிளீன் பண்ண போறேன். இருந்தாலுமே விளக்கெல்லாம் வந்து பாருங்களேன், அந்த அளவுக்கு ரொம்ப வந்து கருப்பாகல, அப்படியே பளிச்சுன்னே இருக்கு பாருங்க. இதுக்காக நான் என்னென்னலாம் செய்யறேன்றதை இந்த vlogல வந்து ஷேர் பண்றேன். ஃபர்ஸ்ட் வந்து நம்ம அந்த விளக்குல இருக்கு இல்லையா, அந்த எண்ணெயெல்லாம் வந்து ஒரு பாத்திரத்துல வந்து ஊத்தி வச்சுக்கலாம். நம்ம பூஜை ஜாமான்லாம் எடுக்கிறப்பவே வேற பாத்திரத்துல வந்து அந்த எண்ணெயை வந்து ஊத்தி வச்சுக்கலாம். ஏன்னா நம்ம பூஜை பாத்திரம்லாம் வந்து எடுத்து வைக்கிறப்ப அந்த மத்த பூஜை பாத்திரத்துல வந்து அந்த எண்ணெய்லாம் போய் சேர்ந்துரும். அதனால கஷ்டமா இருக்கும் கொஞ்சம் வாஷ் பண்றதுக்கு. அதனால ஃபர்ஸ்டே வந்து எண்ணெயெல்லாம் வந்து ஊத்தி வச்சிடலாம். நான் பூஜை ஜாமான் கிளீன் பண்றதுக்குனே ஒரு தட்டு ஒன்று வச்சிருக்கேன். இது வேற எதுக்குமே நான் யூஸ் பண்ண மாட்டேன். அந்த தட்டுல தான் பூஜை பாத்திரம் எல்லாமே வந்து எடுத்து வைப்பேன். நமக்கு எப்பவுமே ஒரு வேலை வந்து ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி இந்த வேலை வந்து செய்ய போறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கஷ்டமா தான் இருக்கும். அது ஆரம்பிக்கிறப்ப அப்படிதான் இருக்கும். ஆனா அதெல்லாம் வந்து வேலையை முடிச்சா பிறகு பாக்குறப்ப அவ்வளோ ஒரு அழகா இருக்கும். அதே மாதிரிதான் பூஜை ஜாமானும் நம்ம கிளீன் பண்ற எடுத்து வைக்கிறப்ப பாத்தீங்கன்னா கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். அதுக்கப்புறம் கிளீன் பண்ணி எடுத்து பூஜை ரூம்ல அடுக்கி வச்சவனுக்கு அவ்வளோ சூப்பரா இருக்கும் பாக்கிறதுக்கு, நல்லா பளிச்சுன்னு. இப்போ வந்து டைம் வந்து பாத்தீங்கன்னா 1:10 ஆகுது. நான் இப்போ கிளீன் பண்ண போறேன். இந்த 1:10ல இருந்து எனக்கு என்ன இந்த சாமி வைக்கிற அந்த பிள்ளையார் மனை இருக்கு, அந்த முக்காலி இதெல்லாம் வந்து கிளீன் பண்ணா கொஞ்சம் வந்து சாமியோட சிலைகள் இதெல்லாம் கிளீன் பண்ணோம்னா எனக்கு கிட்டத்தட்ட 1 hour ஆகும். இப்போ வந்து அதெல்லாம் வச்சுட்டேன். போன வாரம் தான் கிளீன் பண்ணேன். அதனால நான் 2 வாரத்துக்கு ஒரு வாட்டி தான் அந்த மனை இதெல்லாம் வந்து கிளீன் பண்ணுவேன்றதால அதை மட்டும் வச்சுட்டேன். மீதி இருக்கிற பூஜை ஜாமான் தான் இப்போ வந்து வாஷ் பண்ண போறேன். நான் எப்பவுமே பூஜை ஜாமான் வந்து கிளீன் பண்றதுக்கு என்ன யூஸ் பண்ணணும்னு பாத்தீங்கன்னா வேற எதுவுமே யூஸ் பண்ண மாட்டேன். சபீனா, புளி, மற்றபடி பாத்தீங்கன்னா எதுவுமே நான் யூஸ் பண்ண மாட்டேன். எலுமிச்சம்பழம், உப்பு, வேற எதுவுமே வினிகர் அதெல்லாம் எதுவுமே நான் சேர்க்க மாட்டேன். எனக்கு இந்த பாத்திரம் பூஜை பாத்திரம் க்ளீன் பண்றதுக்கு இதுவே எனக்கு நல்லா பளிச்சுன்னு இருக்கு. வேற எதுவுமே நான் சேர்க்க மாட்டேன். எப்பவுமே நான் ஃபாலோ பண்றது புளி சபினா மட்டும்தான். நம்ம எப்பவுமே பூஜை ஜாமான் வந்து நம்ம க்ளீன் பண்ண போறோம்னா நம்மளே வந்து ஒரு டைம் வந்து செட் பண்ணிக்கணும். இப்போ வந்து நம்ம நிறையா இருந்தாலும் கொஞ்சமா இருந்தாலும் ஒரு 10 நிமிஷத்துல வந்து க்ளீன் பண்ணிடணும், ஒரு 1/4 மணி நேரத்துல க்ளீன் பண்ணிடணும், ஒரு 20 நிமிஷத்துல க்ளீன் பண்ணிடணும். அந்த மாதிரி இப்போ நானே அந்த மாதிரி தான் எப்பவுமே நான் பூஜை பாத்திரம் க்ளீன் பண்றேன்னா அந்த மாதிரி தான் டைம் செட் பண்ணிப்பேன். ஃபர்ஸ்ட் வந்து இப்போ 1 மணிக்கு ஆரம்பிக்கணும்னா 1:30க்குள்ள வந்து நம்ம எப்படியாச்சும் பூஜை ஜாமான்லாம் க்ளீன் பண்ணணும், அடுத்த வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி தான் க்ளீன் பண்ண ஸ்டார்ட் பண்ணுவேன். அப்படி க்ளீன் பண்ணாலே நம்ம கடகடன்னு வந்து நம்ம எல்லா வேலையும் முடிச்சிடலாம். இப்போ பூஜை ஜாமான் வேலையை, பூஜை வேலையா இருக்கட்டும், எல்லாமே வந்து க்ளீன் பண்ணிடலாம். ஃபர்ஸ்ட் வந்து நம்ம பூஜை ஜாமான் வந்து க்ளீன் பண்ண போறோம்னா ஃபர்ஸ்ட் ஈஸியானதை ஃபர்ஸ்ட் கழுவி ஸ்டார்ட் பண்ணணும். நம்ம விளக்குறப்ப ஃபர்ஸ்ட் வந்து நம்ம எண்ணெய் இருக்கிற விளக்கெல்லாம் போட்டு விளக்குனா டைம் வந்து கொஞ்சம் எடுக்கும், அதனால டைம் ஆகும். அதனால ஃபர்ஸ்ட் ஈஸியா எது எந்த பாத்திரம்லாம் ஈஸியா இருக்கோ அதை ஃபர்ஸ்ட் நம்ம புளி போட்டு ஃபர்ஸ்ட் தேய்ச்சி வச்சிடணும். நான் மொத்தமா வந்து புளி போட்டு தேய்ச்சி வச்சுட்டு அதுக்கப்புறம் சபினா போட மாட்டேன். கொஞ்சம் ஒரு 4-5 பாத்திரம் வந்து ஃபர்ஸ்ட் புளி போட்டு சபினா போட்டு தேய்ச்சிருவேன். அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் கொஞ்சமா இந்த மாதிரி தான் செய்வேன். ஏன்னா இப்ப வெயில் டைம்ன்றதால எல்லாம் காஞ்சிரும். அதனால வந்து எப்பவுமே வந்து ஃபர்ஸ்ட் கொஞ்சம் ஒரு 5 பாத்திரத்தை புளி போட்டுட்டு அதுக்கப்புறம் சபினாவும் போட்டுட்டு நல்லா தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் உடனே வந்து தண்ணியில போட்டுருவேன். நம்ம இப்ப நம்ம ஒண்ணு ஒண்ணா கழுவி வச்சாலுமே அது வந்து புள்ளி புள்ளியா ஆயிடும். தண்ணி வந்து கரைப்பட்டு அந்த தண்ணி புள்ளி புள்ளியா இருக்கும். அந்த மாதிரி பாக்குறதுக்கு ஒரு மாதிரியா இருக்கும். அதனால ஃபர்ஸ்ட் வந்து நான் புளி போட்டு இப்ப தேத்துறேன் பாத்தீங்களா, ஃபர்ஸ்ட் புளி போட்டு நான் தேய்ச்சிருவேன். இந்த மாதிரி ஈஸியா இருக்கிற பாத்திரத்தை நான் எப்பவுமே வந்து தேய்ப்பேன். கடகடன்னு தேய்ச்சி முடிச்சிடலாம், நம்மளுக்கு வந்து டக்குன்னு வந்து வேலை முடிஞ்சிற மாதிரி இருக்கும். அதனால இப்ப புளி போட்டுட்டேன். புளி போட்டு தேய்ச்சிட்டு உடனே வந்து சபினா போடுறேன். ஒரு 5 பாத்திரம் வந்து நான் தேய்ச்சி வைப்பேன்னு சொன்னேன் இல்லைங்களா, அதை வந்து தேய்ச்சி வச்சுட்டு இப்ப சபினா போட்டு தேய்க்கிறேன். ரொம்ப வந்து புளி போட்டு சபினா போட்டும் தேய்க்க தேவையில்ல. நான் பார்த்தீங்கன்னா கொஞ்சமா தான் லைட்டா தான் தேய்ப்பேன். அதுக்கே நல்லா பளிச்சுன்னு ஆயிடும். ரொம்ப போட்டு கையை வலிக்கிற மாதிரி அழுத்தி தேய்க்கணும்னு கிடையாது. லைட்டா தேய்ச்சாலே அழகா நல்லா பளிச்சுன்னு ஆயிடும். இப்ப 2 பக்கெட்ல வந்து நான் தண்ணி வச்சிருப்பேன். ஒரு பக்கெட்ல வந்து இந்த மாதிரி போட்ட உடனே நல்லா பளிச்சுன்னு ஆயிடும். நல்ல தண்ணியில வந்து அடுத்ததா வந்து போட்டு வச்சிருவேன். நம்ம உடனே வந்து தட்டுல வந்து கழுவி அது தட்டுல வச்சுட்டா அது புள்ளி புள்ளி ஆயிடும். ஒரு ஆள் இருந்தாங்கன்னா அது வந்து உடனே வந்து துடைக்க சொன்னாலுமே அது நல்லா பளிச்சுன்னு இருக்கும். நம்ம ஒரே ஆள் செய்யற மாதிரினா அந்த தண்ணியில வந்து போட்டு வச்சிடலாம். நம்ம எல்லா புது சாமானும் நம்ம கழுவிட்டு அதுக்கப்புறம் எடுத்துட்டு உடனே போய் நம்ம துடைக்கிறதுக்கு கரெக்டா இருக்குன்றதுனால நான் 2 பக்கெட்ல வந்து தண்ணி வச்சுப்பேன். கழுவி கழுவி ஒரு பக்கெட்ல போட்டுட்டு அதுக்கப்புறம் நல்ல தண்ணியில இருக்கும். நான் ஃபுல்லா வந்து கழுவிட்ட பிறகு அதுக்கப்புறம் எடுத்துட்டு போய் துடைக்கிற மாதிரி தான் இருக்கும். இப்ப பாருங்க, நான் அந்த மாதிரி செய்யறேன் பாத்தீங்களா, இந்த மாதிரி தான். அந்த காலத்துல வந்து பாத்தீங்கன்னா புளி போட்டு தேய்ச்சிட்டு இப்பெல்லாம் நிறைய வந்துருச்சு. பித்தளை ஜாமான் வந்து கழுவுறதுக்கு அந்த லிக்யூடு இந்த லிக்யூடு அந்த மாதிரிலாம் நிறைய வந்துருச்சு. அந்த காலத்துல நானுமே அந்த மாதிரி தேய்ச்சி கழுவி இருக்கேன். புளி போடுவாங்க. புளி போட்டுட்டு அந்த நெல்லு வந்து ரைஸ் மில் வந்து குத்துவாங்க இல்லையா, பச்சை அரிசி அந்த நெல்லு உமிழ் சொல்லுவாங்க இல்லையா, அதை போட்டு தேய்ப்பாங்க. அது வந்து பளிச்சுன்னு தான் ஆகும். அது எப்படின்னே தெரியல. அந்த மாதிரி நானுமே வந்து செஞ்சிருக்கேன். எங்க வீட்டுல வந்து நெல்லு குத்திட்டு வரப்ப அந்த பச்சரிசி உமிழில வந்து தேய்ப்போம். அதனால சூப்பரா பளிச்சுன்னு தான் ஆகும். அது எப்படின்னு தெரியல. ஃபர்ஸ்ட் வந்து அதுவும் வந்து புளி போட்டுட்டு அந்த உமிழ் போட்டு தேய்ப்போம். அதனால சூப்பரா இருக்கும். இப்பதான் வந்து என்னென்னவோ வந்துடுச்சு. எனக்கு எதுவுமே எனக்கு விருப்பம் கிடையாது. புளி இந்த சபினாவுக்கு நல்லா பளிச்சுன்னு தான் ஆகும். நான் எப்பவுமே நான் செய்யறது இது மட்டும்தான். ஒரு சிலர் வந்து உங்க பஞ்சபாத்திரம் மட்டும் எப்படி பளிச்சுன்னே இருக்கு, உள்ள கூட கருப்பாகாம, தண்ணி எப்பவுமே நம்ம பஞ்சபாத்திரத்துல வந்து தண்ணி வச்சுக்கிட்டே இருப்போம், அது எப்படி கருப்பா தான் இருக்கும். இருந்தாலுமே எப்படி உங்களுக்கு வந்து பளிச்சுன்னு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தீங்க. நம்ம விளக்குறதுல தான் இருக்கு. அது நம்ம கருப்பா இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம மேல மட்டும் ஒரு சிலர் வந்து மேல மட்டும் கழுவிடுவோம், உள்ள வந்து நான் தேய்க்க விட்டுருவோம். அதனால 2 வாரத்துக்கு ஒரு வாட்டி அப்படி தேய்க்காம விட்டாலே அது நல்லா வந்து கருப்பா நல்லா ஒட்டிக்கும். எப்பவுமே நம்ம வந்து பூஜை ஜாமான் கிளீன் பண்றப்ப நல்லா வந்து அந்த பஞ்சபாத்திரத்தெல்லாம் தேய்ச்சி கழுவினாலே உள்ள வரைக்கும் நல்லா பளிச்சுன்னு தான் இருக்கும். எப்பவுமே வந்து நான் பஞ்சபாத்திரத்துல நல்லா உள்ள வரைக்கும் நல்லா பளிச்சுன்னு நல்லா தேய்ப்பேன். அதனால எனக்கு வந்து எப்பவுமே கருப்பாகாது. ஆனா தண்ணி இருக்கிறப்ப எடுத்துட்டு வரப்ப கருப்பா தான் இருந்தது. இருந்தாலும் நான் கழுவிட்டோடனே நல்லா பளிச்சுன்னே ஆயிடும். நான் எப்பவுமே வந்து இன்னொன்னு கவனிச்சீங்கன்னா தெரியும், நான் வந்து கையால தான் எல்லாமே யூஸ் பண்ணுவேன். எனக்கு இந்த தேங்காய் பஞ்சு, அந்த ஜாமான் கழுவுற அந்த பஞ்சு இதெல்லாம் கூட நான் தனித்தனியா வச்சிருக்கேன் பூஜை ஜாமானுக்கும். இருந்தாலுமே எனக்கு அதெல்லாம் தேய்ச்சா கூட எனக்கு விருப்பம் கிடையாது. கையால தேய்ச்சாதான் அது என்னவோ எனக்கு நல்லா பளிச்சுன்னு இருக்கிற மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு நான் கையால தான் தேய்ப்பேன். ஒரு சிலர் சொல்லிடுவீங்க தேங்காய் பஞ்சாச்சும் போட்டு தேங்கிக்கா கை வீணாயிட போகுது நீங்க அப்படின்னு. நானும் ட்ரை பண்ணி பாக்குறேன். இருந்தாலுமே எனக்கு கையால தேய்ச்சுதான் அது என்னவோ எனக்கு பளிச்சுன்னு இருக்கிற மாதிரி தெரியுது. இன்னும் கை பட்டா பளிச்சுன்னு ஆகும்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி என் கையால தேய்ச்சாதான் நல்லா பளிச்சுன்னு இருக்கிற மாதிரி தெரியுதுன்னு சொல்லிட்டு நான் பஞ்செல்லாம் யூஸ் பண்றது கிடையாது, கையால தேய்ச்சிப்பேன். இப்ப ஈஸியா கழுவுற பாத்திரத்துல நல்லா கழுவி கழுவி நான் வந்து ஒரு தண்ணியில போட்டுட்டேன். அதுக்கப்புறம் இப்ப எண்ணெய் பாத்திரம், விளக்கு இதெல்லாம் இருக்கு. இதை வந்து நான் எப்படி வாஷ் பண்ணுவேன்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்து அந்த எண்ணெய் இருக்கு இல்லையா, அதுல வந்து சபினா போட்டு நல்லா தேய்ச்சிருவேன். அந்த எண்ணெயெல்லாம் ஃபர்ஸ்ட் வந்து தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து நான் புளி போட்டு தேய்க்க ஆரம்பிப்பேன். அந்த புளியோட அந்த சபினா அதெல்லாம் போட்டு தேய்க்கிறப்ப இன்னும் கொஞ்சம் எண்ணெய் பசதான் ஆகும். ஃபர்ஸ்ட் வந்து எண்ணெயெல்லாம் வந்து சபினா போட்டு தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறம் வந்து புளி போட்டு தேய்ப்பேன். ஒரு சிலருக்கு வந்து கருப்பாகிறது வந்து தண்ணியாலேயா என்னன்னு தெரியல. எங்க வீட்லயுமே உப்பு தண்ணி தான் இருந்தாலுமே எனக்கு நல்லா பளிச்சுன்னு தான் இருக்கு. ஒரு சிலர் சொல்லுவாங்க உப்பு தண்ணி வந்து கழுவிட்டு அதுக்கப்புறம் வந்து நல்ல தண்ணி இருக்கு இல்லையா, அந்த மினரல் வாட்டர், அதுல வந்து போட்டு எடுத்தா பளிச்சுன்னு இருக்குன்ட்டு. நான் எப்பவுமே எங்க நார்மல் எங்க வீட்டு தண்ணியில தான் யூஸ் பண்றேன். அப்படி கூட ஒரு ட்ரை பண்ணி பாருங்க வேணா. உங்க விளக்கு வந்து ரொம்ப கருப்பாகுதுன்னா நார்மல் தண்ணி வந்து கழுவிட்டு அதுக்கப்புறம் can water வந்து நீங்க குடிக்கிறீங்கன்னா அது வந்து போட்டு வந்து நனைச்சி எடுத்துக்கோங்க. நிறைய தண்ணி தேவையில்ல, கொஞ்சமா அந்த தண்ணியை வந்து முக்கி எடுக்கிற மாதிரி அந்த மாதிரி வந்து பண்ணி எடுத்துக்கோங்க. எங்க வீட்டுல வந்து போர் தண்ணி தான், அது வந்து அந்த அளவுக்கு கருப்பாகல, நல்லா தான் பளிச்சுன்னு தான் இருக்கு. நான் இந்த மாதிரி ப்ரஷ் வச்சிருக்கிறதான் பேரு. ஆனா என்னைக்காச்சும் ஒரு வாட்டி தான் வந்து தேய்ப்பேன். இன்னைக்கு வந்து சரி காமிக்கிறதுக்காக உங்ககிட்ட இது விளக்குறதுக்குன்னே தனியா வந்து ப்ரஷ் ஒண்ணு, அந்த பஞ்சு ஒண்ணு வச்சுப்பேன். அந்த பஞ்சு எடுக்கவே மாட்டேன். அந்த ப்ரஷ் மட்டும் சரி சந்தெல்லாம் எதனா அழுக்கு குங்குமம் இதெல்லாம் இருந்ததுன்னா அது துடைக்கிறதுக்கு மட்டும் இந்த ப்ரஷ் மட்டும் எடுத்துப்பேன். நல்லா ஃபர்ஸ்ட் வந்து அந்த எண்ணெயை வந்து சபினா போட்டு தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் அந்த குங்குமத்தெல்லாம் தொடச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து புளி போட்டு அதுக்கப்புறம் வந்து சபினா போடுவேன். எனக்கு இந்த இங்க வச்சிருக்கிற பாத்திரம் எல்லாமே வந்து நான் இந்த வீட்டுக்கு வந்தப்ப எடுத்துட்டு வந்தது. இன்னுமே வந்து நான் பளிச்சுன்னு வச்சிருக்கேன்னா இந்த மாதிரி நான் மெயின்டைன் பண்றதுனால தான். இந்த மாதிரி தேய்ச்சி கழுவிட்டா மட்டும் பளிச்சுன்னு இருக்காது. கழுவிட்டா பிறகும் பாத்தீங்கன்னா ஒரு சில டிப்ஸ் எல்லாம் வந்து ஃபாலோ பண்ணாதான் இன்னுமே பளிச்சுன்னு இருக்கும். நான் என்னென்னு சொல்லிட்டு சொல்றேன். இதுக்குமே வந்து நான் அந்த காமாட்சி அம்மன் விளக்குக்குமே வந்து நான் எதுவுமே வந்து யூஸ் பண்ண மாட்டேன். பஞ்சு அது எதுவுமே யூஸ் பண்ண மாட்டேன். அப்படியே வந்து கையாலே வந்து தேய்ச்சிப்பேன். இந்த பஞ்சு அதுக்கப்புறம் இதெல்லாம் போட்டு தேய்க்கிறப்ப எனக்கு விளக்குலாம் வந்து கீறல் படும், அப்புறம் அந்த முகம்லாம் வந்து தேஞ்சிரும். அதுக்காகவே வந்து நான் கையாலே வந்து தேய்ச்சாலே நல்லா இருக்குன்றதுக்காக தான் நான் யூஸ் பண்ணிப்பேன். நம்ம இந்த பஞ்செல்லாம் போட்டு தேய்க்கிறப்ப நல்லா கீறல் விழும். நான் வந்து ஒரு சில இதெல்லாம் வந்து பார்த்துட்டேன், அது வந்து கீறல் விழுற மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு தான் சரி கையாலே வந்து தேய்ப்போம். அப்படி முடியாத பட்சத்துல நம்மளுக்கு கையால வந்து தேய்க்க முடியாததுல நான் வந்து தேங்காய் பஞ்சு வச்சுப்பேன். அந்த மாதிரி வந்து தேய்ப்பேன். இந்த அஷ்டலட்சுமி விளக்குலாம் வந்து பாத்தீங்கன்னா அந்த குங்குமம் நான் 8 இடத்துல வைக்கிறேன் இல்லையா, அது வந்து குங்குமம் போய் குட்டி குட்டியா வந்து பிடிச்சிக்குதுன்றதுனால ப்ரஷ்ஷை வந்து தேய்ப்பேன். அப்பெல்லாம் வந்து சின்ன வயசுல இருக்கிறப்ப எங்க வீட்டுல வந்து சொல்லுவாங்க, நம்ம எந்த அளவுக்கு பூஜை பாத்திரம்லாம் நல்லா பளிச்சுன்னு விளக்குறோமோ அந்த அளவுக்கு வந்து நம்ம முகம் வந்து அழகா இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. அதுக்காக நல்லா கிளீன் நல்லா பளிச்சுன்னு கிளீன் பண்ணுவோன்றதுக்காக சொன்னாங்களா, இல்ல ஒரு வேளை உண்மையிலேயே வந்து நம்ம காமாட்சி அம்மன் விளக்குல வந்து நம்ம பளிச்சுன்னு விளக்குனா நம்ம முகம் வந்து அழகா இருக்கும்னு சொன்னாங்களான்னு தெரியல. நான் வந்து ஒரு ஒரு விளக்குலையும் வந்து அந்த பச்சைக்கரை படிஞ்ச மாதிரி ஒரு கீறல் மாதிரி ஓரத்துலாம் இருக்கும் பாத்தீங்களா, அதெல்லாம் வந்து இருக்கவே விட மாட்டேன். ஏதாவது ஒண்ணு கம்பி எடுத்து அழகா குத்தி அதெல்லாம் வந்து கிளீன் பண்ணி அழகா வந்து எடுத்துருவேன். ரொம்ப போட்டு நான் எதையும் போட்டு தேய்க்க மாட்டேன். ஏன்னா வந்து காமாட்சி அம்மன் விளக்குலாம் நம்ம முகம்லாம் வந்து தேஞ்சி அதை வந்து வச்சிருக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, மாத்தின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு நான் தேயிற மாதிரி ரொம்ப போட்டு தேய்க்க மாட்டேன். ஓரளவுக்கு நார்மலா போட்டு தேய்ச்சிருவேன். வெள்ளி விளக்குக்கு வந்து வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப நான் புளி சபினாலாம் போட மாட்டேன். லைட்டா வந்து தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் கழுவிட்டா பிறகு நான் வந்து விபூதி போட்டு தேய்ப்பேன். அதனால வந்து இப்ப கழுவுறப்ப நான் எதுவுமே போட்டு தேய்க்க மாட்டேன். அது வந்து வெள்ளின்றதுனால தேஞ்சிரும்ன்றதுனால நான் வந்து சபினா புளி எதுவுமே போட மாட்டேன். நார்மல் வந்து அந்த எண்ணெய் பசை போறதுக்கு மட்டும் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சமா சபினா போட்டுருவேன். மற்றபடி வந்து நான் கழுவிட்டா பிறகுதான் வெள்ளி வந்து விபூதி போட்டு தேய்ப்பேன். எல்லா பூஜை ஜாமானும் கழுவிட்டேன். ஒரு பக்கெட் தண்ணியில வந்து போட்டு எடுத்துட்டு அதுக்கப்புறம் நல்ல தண்ணியில வந்து போட்டு அழகா வந்து எடுத்துட்டேன். நம்ம இந்த மாதிரி வந்து நம்ம துடைக்கிறப்ப உடனே வந்து துடைக்கிற மாதிரி எடுக்கணும். பூஜை ஜாமான ஒண்ணு ஒண்ணா கழுவி கழுவி வச்சாலுமே அது வந்து கருத்து போற மாதிரி இருக்கும். உடனே வந்து துடைக்கிற மாதிரி இருக்கணும். இப்போ வந்து நான் உடனே எடுத்துட்டு போய் ஒரு துணியை வச்சு நல்லா துடைச்சிருவேன். நான் 1:10க்கு வந்து நான் பூஜை ஜாமான் வந்து கிளீன் பண்ண ஸ்டார்ட் பண்ணேன். இப்போ வந்து பாத்தீங்கன்னா 1:50 ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட ஒரு 3/4 மணி நேரம் போல ஆயிருக்கு. நான் வந்து ஒரு 5 நிமிஷத்துல வந்து பளிச்சுன்னு ஆயிடும், 10 நிமிஷத்துல வந்து பளிச்சுன்னு ஆயிடும் நான் சொல்லல. எனக்கு வந்து பூஜை ஜாமான் வந்து கொஞ்சம் நிறைய இருக்கிறதுனால கொஞ்சம் டைம் எடுக்கும் தான். இனிமே வந்து அந்த பிள்ளையார் மனை, முக்காலி, அதுக்கப்புறம் விக்கிரகங்கள் இதெல்லாம் வந்து கழுவுனா எனக்கு கரெக்டா வந்து 1 மணி நேரம் போல ஆகும். அந்த எடுத்துட்டு வந்து உடனே வந்து நம்ம ஒரு துணியை வச்சு நம்ம தொடச்சிடணும். ரொம்ப நேரம் வந்து காய வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து தொடச்சா அந்த தண்ணி புள்ளி புள்ளியா இருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்து அப்படியே வந்து செட் ஆயிடும். அது பாக்குறதுக்கு நல்லா இருக்காது. அதனால உடனே வந்து ஃபேன் வந்து போட்டுட்டு அழகா வந்து நான் தண்ணி இல்லாம அழகா வந்து தொடச்சிருவேன். நம்ம வந்து கழுவுறது ஒரு பங்கா இருந்தாலும் அதுக்கப்புறம் ஒண்ணு ஒண்ணா எடுத்து நல்லா வந்து தண்ணி இல்லாம துடைக்கிறது அதுவும் வந்து கொஞ்சம் டைம் எடுக்கிற மாதிரி தான் இருக்கும். நான் வந்து பளிச்சுன்னு கழுவுறது வந்து பாத்தீங்கன்னா இப்ப இல்ல கழுவுறது, நான் சின்ன வயசுல 7வது 8வது படிக்கிற டைம்லயே வந்து பாத்தீங்கன்னா எங்க ஊர்ல வந்து தண்ணி பிடிக்கிறதுக்கு ஒரு 2 தெரு வந்து தள்ளி தான் போய் தண்ணி பிடிக்கணும். அப்ப வந்து பாத்தீங்கன்னா நான் தவளை வந்து எடுத்துட்டு போவேன். காலையிலேயே வந்து நல்லா தேய்ச்சி கழுவி. அப்ப வந்து அங்கேயே வந்து பைப்பு நல்லா கும்பலா சேர்ந்து தண்ணி பிடிப்பாங்க இல்லையா, நீ ஒரு குடம் பிடிச்சிக்கோ நான் ஒரு குடம் பிடிச்சிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி டைம்ல நான் வந்து எடுத்துட்டு போறப்ப என்ன போட்டு தேய்ச்சி நல்லா பளிச்சுன்னு இருக்கு தவளை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி அப்பத்துல இருந்தே எனக்கு வந்து நான் பித்தளை ஜாமானா நல்லா வந்து பளிச்சுன்னு கழுவுற மாதிரி எனக்கு அப்பத்துல இருந்து எனக்கு இருக்கு. எல்லாத்தையும் நல்லா பளிச்சுன்னு வந்து தேய்ச்சிருவேன். அந்த பஞ்ச பாத்திரம் உள்ள வந்து கருப்பா இருக்கும் இல்லையா, அது எல்லாமே வந்து தேய்ச்சிருவேன். ஆனா அந்த கரண்டி இருக்கு பாத்தீங்களா, அதை மட்டும் எனக்கு தேய்ச்சா பளிச்சுன்னே ஆக மாட்டேங்குது, என்னன்னு தெரியல. அதுக்குள்ளே வந்து தண்ணி உள்ளே இருக்கிறதுனால என்னன்னு தெரியல, அது மட்டும் போக மாட்டேங்குது, கொஞ்சம் கருப்பாவே தான் இருக்கு. நானும் எவ்வளவு தேய்ச்சி பார்த்துட்டேன், அப்படியேதான் இருக்கு. இப்ப நல்லா தண்ணி எல்லாம் நல்லா இல்லாம கொஞ்சம் கூட இல்லாம நல்லா தொடச்சி வச்சுட்டேன். இதுக்கப்புறம் வந்து அந்த தட்டுல எடுத்துட்டு போய் வச்சு கொஞ்ச நேரம் வந்து வெயில்ல வச்சிருவேன். இப்ப காயிற வெயிலுக்கு ரொம்ப நேரம் வைக்க தேவையில்ல, ஒரு கொஞ்ச நேரம் வச்சாலே போதும். இப்பயே நல்லா ஜொலிக்குது பாருங்க, அப்படியே புது பாத்திரம் மாதிரி நல்லா அழகா பல பல பலன்னு நல்லா ஜொலிக்கிற மாதிரி இருக்கு. குரல் கொஞ்சம் சரியில்லை, எனக்கே வாய்ஸ் எனக்கே வேற மாதிரி தான் இருக்கு. நானும் வந்து சரி சரியாகட்டும்னு பார்த்தா அது வந்து சரியாகாது போல இருக்கு. நானும் வந்து ஒரு 2 நாளைக்கு வந்து வீடியோ கொடுக்கலாம், நீங்களும் வந்து மறந்துடுவீங்க, கமெண்ட்ஸும் வராது. சரி வீடியோ கொடுக்கலாம் இருந்தா போதும் அப்படின்றது தான் இன்னைக்கு வந்து வீடியோ கொடுத்துருந்தேன். இப்ப அதை தொடச்சி வச்ச பாத்திரத்தெல்லாம் எடுத்துட்டு போய் நான் வந்து வெயில்ல கொஞ்ச நேரம் வைப்பேன். நான் இங்க வந்து போர்ட்டிகோவிலே கொஞ்சம் வெயில் அடிச்சதுன்னா அங்க வந்து வைப்பேன். இப்ப வந்து வெயில் அங்க வந்து வரல, அதனால மாடியில போய் எடுத்துட்டு போய் வைக்க போறேன். எப்பவுமே வந்து இன்னைக்கு பசங்க இருந்தா கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுவாங்க, இதை எடுத்துட்டு வா அதை எடுத்துட்டு வா மேல எடுத்துட்டு போய் வைனா வைப்பாங்க. இன்னைக்கு வந்து பசங்களும் இல்லையா, எப்பவுமே வந்து நான் இந்த மாதிரி செய்யற மாதிரி தான் இருக்கும். இது இப்பதான் கிடையாது, எல்லா டைமும் நான் பூஜை ஜாமான் வந்து வாஷ் பண்ணனா கண்டிப்பா வந்து வெயில்ல கொஞ்சம் நேரம் வச்சு வைப்பேன். ஏன்னா இருக்க நம்ம தொடச்சாலும் துடைக்கலாலும் கொஞ்சம் தண்ணி ஏதாவது இருந்தா காஞ்சிரும் நல்லா. அதனால வந்து புள்ளி புள்ளியா இல்லாம நல்லா ஷைனிங்கா இருக்கும் பாக்குறதுக்கு. இப்ப நாங்க இந்த வெயில்ல வந்து பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு, நல்லா அப்படியே ஷைனிங்கா இருக்கு இல்லையா. அதனால அந்த தண்ணி இல்லாம இருக்கிறதுக்கு இந்த மாதிரி வைப்பேன். ஒரு கொஞ்ச நேரம் அந்த இப்ப கடிக்கிற வெயிலுக்கு ரொம்ப நேரம் தேவையில்ல, ஒரு 10 நிமிஷம் இருந்தா கூட போதும்னு நினைக்கிறேன். அப்படியே எடுத்துட்டு வந்து மஞ்சள் குங்குமம் வைக்க வந்து ஸ்டார்ட் பண்ணுவேன். மஞ்சள் குங்குமம் வைக்கிறதுக்கு முன்னாடி வெள்ளி விளக்கு நம்ம அப்படியே சும்மா தானே கழுவி வச்சிருந்தேன், அதுல வந்து விபூதி வந்து போட்டு இதுவுமே வந்து கையால தான் வந்து தேய்ப்பேன். ஒரு சிலர் வந்து விபூதி போட்டு தேய்க்கணும்னு சொல்றப்ப ஈர துணி வச்சு தேய்க்கணுமாக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தீங்க. ஈர துணி எல்லாம் கிடையாது, அப்படியே வந்து கையால வந்து அந்த கருப்பு கருப்பா இருக்கும் அந்த இடத்த வந்து நல்லா விபூதி வச்சு தேய்ச்சாலே அந்த கருப்பா இருக்கு இல்லையா, அது வந்து நல்லா அந்த விபூதியில வந்து கருப்பா வரும் அந்த அழுக்கு. இதே மாதிரி பின்னாடி முன்னாடி எங்க இருக்கோ அழுக்கு அந்த இடத்துல வந்து விபூதி போட்டு தேய்ச்சாலே நல்லா பளிச்சுன்னு இருக்கும். உங்ககிட்ட நான் தேய்ச்ச அப்புறம் காமிக்கிறேன் பாருங்களேன். நான் எப்பவுமே வந்து தேய்க்க மாட்டேன், அடிக்கடி போட்டு விபூதி போட்டு தேய்க்க மாட்டேன். ஒரு 3 வாரத்துக்கு அந்த பார்த்தாலே தெரியும் விளக்கு வந்து கருப்பா இருக்கு நம்ம விபூதி போடணும் அப்படின்றப்ப போட்டு இதை வந்து தேய்ப்பேன். ரொம்ப நேரம் நம்ம வெளியே வந்து அதை தேய்க்கவும் தேவையில்ல, அடிக்கடி தேய்க்கவும் தேவையில்ல. கருப்பா இருக்குன்னு நினைக்கிற டைம்ல வந்து நம்ம விபூதி போட்டு தேய்ச்சா நல்லா பளிச்சுன்னு இருக்கும். இந்த வெள்ளி விளக்கு இந்த வீட்டுக்கு குடி போறப்ப வாங்கி கொடுத்தது. நான் டெய்லியுமே வந்து ஏத்திக்கிட்டு தான் இருக்கேன். இருந்தாலுமே வந்து பாத்தீங்கன்னா எந்த அளவுக்கு நல்லா பளிச்சுன்னு இருக்கு பாருங்க. அதனால இந்த வெள்ளி விளக்குக்கு இந்த டிப்ஸை வந்து ஃபாலோ பண்ணுங்க, ரொம்பவே சூப்பரா பளிச்சுன்னு இருக்கும். இப்ப வந்து மஞ்சள் குங்குமம் வைக்க ஸ்டார்ட் பண்ண வேண்டியதுதான். இப்படிதான் என்னோட பூஜை ஜாமானை வந்து நான் எப்பவுமே க்ளீன் பண்ணுவேன். ரொம்ப நாளா வந்து நிறைய பேர் வந்து கேட்டிருந்த கேள்விக்கு இப்ப வந்து நான் ஃபுல்லா வந்து ஒரு வீடியோவா கொடுத்துட்டேன். எப்படி நான் வந்து க்ளீன் பண்ணுவேன், எப்படி நான் வந்து வெயில காய வச்சு எடுத்து வைப்பேன்ட்டு. எனக்கு தெரிஞ்ச டிப்ஸை வந்து உங்க கூட ஷேர் பண்ணிக்கிட்டேன். இன்னும் உங்களுக்கு ஏதாவது டிப்ஸ் தெரிஞ்சாலும் என்கிட்ட வந்து ஷேர் பண்ணுங்க, நானுமே வந்து அதை ஃபாலோ பண்றேன். இதோட அந்த vlog வந்து முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போதான் என்னோட சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.